நாம் வந்து யாரையும் நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு பொண்ணை நினச்சிக்கிட்டே இருக்கணும், அல்லது ஒரு பொண்ணு வந்து ஒரு பையனை நினச்சிக்கிட்டே இருக்கணும், ஒரு பொண்டாட்டி புருஷனை நினச்சிக்கிட்டே இருக்கணும், ஒரு புருஷன் பொண்டாட்டியை நினச்சிக்கிட்டே இருக்கணும். அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. நினப்புலேருந்து விடுதலை அடையணும், அதான் விடுதலை. நம்ம நினச்சிட்டு இப்போது அதுக்கு தான் வந்து ஏன் பழி உணர்ச்சியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா, பழி வாங்குகிற உணர்ச்சி வந்துச்சுன்னா நம்ம யாரை பழி வாங்குகிறோமோ அவங்கள பற்றின நினப்பு நமக்கு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் அடிமைத்தனம். நினப்புலேருந்து விடுதலை அடைய வேண்டும், அதுதான் விடுதலை. நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கோம் பாருங்க, அதுதான் அடிமைத்தனம். அதனால் வந்து அப்படியெல்லாம் வந்து நினச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற. இப்போ பிற உயிரினங்கள் பாருங்கள், அவைகள் தனித்தனியாக ஏன் வாழுது பார்த்தீங்களா? அது மாதிரி தான் வந்து அப்போ நம்மளும் வந்து இந்த நினப்புலேருந்து நம்ம விடுதலை அடையணும். அதுதான் வந்து நினச்சிக்கிட்டே இருக்கிறது. இப்போ பழி உணர்ச்சியே ஒருத்தருக்கு இருக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு என்ன வழி இருக்கும்? பழி உணர்ச்சியே இருக்கக்கூடாது, பழி வாங்குகிற உணர்ச்சியே இருக்கக்கூடாது அப்படின்னா நீ நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா பழி வாங்குகிற உணர்ச்சி எப்படி வரும் அப்படின்னா, நீ யாரை பழி வாங்கணும்னு நினைக்கிறியோ அவங்களோட நினப்பு உனக்கு எப்போவும் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது அந்த நினப்பு, அப்போ நீ பழி வாங்கவே கூடாது, பழி வாங்குகிற உணர்ச்சியே உனக்கு இருக்கக்கூடாதுன்னா அந்த நினப்பே உனக்கு இருக்கும். அந்த நினச்சிக்கிட்டே இருக்கிற அந்த வழக்கமே இருக்கக்கூடாது. நினச்சிக்கிட்டே இருக்கிற பிறகு ஒருத்தரை, அது யாராக வேணாலும் இருக்கலாம், யாரை பற்றி நீ யாராக வேணாலும் இருக்கலாம், அவங்கள பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கிறனால தான் அவங்கள நீ பழி வாங்குகிற. எந்த ஒரு நோக்கத்துக்காகவும் நீ ஒருத்தரை நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஆனால் ஒருத்தரை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு நீ ஆசைப்படலாம். இதுதான் வந்து மனித உறவு முறை. நினச்சிக்கிட்டே இருக்கிறது மனித வழக்கம் கிடையாது. அந்த நடைமுறை இப்போ காலாவதி ஆயிடுச்சு. இனிமேல் வந்து மனுஷங்க யாரை நேசிக்கிறாங்களோ அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. நினச்சிக்கிட்டே இருக்கணும்னு மனசுக்குள்ளே ஒன்றும் இருக்காது, ஆனால் பார்த்துக்கிட்டே இருக்கணும், அதுதான் அவங்களோட ஆசையாக இருக்கும். இனிமேல் இந்த நினப்பு எங்கே போனாலும் அவனோட நினப்பு எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் அடிமைத்தனம். அது இனிமேல் சாத்தியம் கிடையாது. ஆனால் நீ யாரை உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்கள நீ பார்த்துக்கிட்டே இருப்ப. அப்போ யாரை உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்க கூட தான் நீ சண்டை போடுவ, அவங்கள தான் நேசிப்ப, அவங்க கூட தான் சண்டை போடுவ, அவங்கள தான் நீ பழி வாங்கணும்னு நினைப்ப. அப்போ பழி வாங்குறது, பொறாமைப்படுறது, சண்டை போடுறது, சிரிக்கிறது எல்லாத்துக்கும் ஒரு உறவு முறை நமக்கு தேவைப்படுகிறது. அப்போ அவங்கள நீ நினச்சிக்கிட்டே இருக்க மாட்ட, ஆனால் பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுவ. பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிற ஒரு ஆசை தான். அப்போ அவங்க கூட தான் நம்ம எல்லாத்தையுமே வச்சுப்போம். சண்டையை வச்சுப்போம், அழுக, சண்டை, பாசம், அன்பு, பாசம், பழி வாங்குறது, பொறாமைப்படுறது, திட்டுறது, அடிக்கிறது, அடி வாங்குறது, இப்படி எல்லாத்தையுமே வந்து நாம் நமக்கு பிடிச்சவங்கக்கிட்ட நம்ம வச்சுப்போம், நம்ம பிடிச்சவங்ககிட்ட நம்ம கடைபிடிப்போம். அப்போ அவங்கள வந்து நம்ம நினச்சிக்கிட்டே இருக்க மாட்டோம். பிடிச்சவங்கள நம்ம நினச்சிக்கிட்டே இருக்க மாட்டோம். நினச்சிக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படக்கூடாது, அது அடிமைத்தனம். நினப்புலேருந்து விடுதலை அடைஞ்சிடணும். ஆனால் பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு நீ ஆசைப்படுவ. உனக்கு பிடிச்சவங்கள பார்க்கணுன்னு ஆசைப்படுவ, பார்த்துக்கிட்டே இருக்கணும், அடிக்கடி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவ. அதுதான் சரியானது. பிடிச்சவங்கள நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறது தப்பு. நினப்பு வந்து மனசு வந்து விடுதலை அடைஞ்சிடணும். இதுதான் விடுதலை. அதாவது பார்வையில் தான் அடிமைத்தனம், ஆனால் மனசுக்குள்ளே விடுதலை. மனசுக்குள்ளே நாம் விடுதலை அடைந்து விட்டோம். மனசுக்குள்ளே யாரையுமே நினச்சிக்கிட்டே இருக்காத. மனசுக்குள்ளே யாரையுமே வந்து நினச்சிக்கிட்டே இருக்காத. மனசுக்குள்ளே எல்லாத்தையும் மறந்துடு, எல்லாரையுமே மறந்துடு. ஆனால் உனக்கு யாரை ரொம்ப பிடிக்குதோ அவங்கள நீ பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படு, அடிக்கடி பார்க்கணுன்னு ஆசைப்படு, பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படு. அதுதான் இயற்கை. அதுதான் மனித வாழ்வியல் நடைமுறையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இறுதியான நடைமுறை. இதுக்கப்புறம் ஒன்றும் கிடையாது. மனசுக்குள்ளேருந்து நம்ம விடுபட்டுட்டோம். மனசுலேருந்து விடுபட்டு வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ண, பிற உயிரினங்கள் வந்து கூட்டமாக இருப்பாங்க, அது மாதிரி தான். இப்போ நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும், அடிக்கடி பார்க்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து மனித வாழ்வியல் நடைமுறை. நினச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது நினப்புலேருந்து. இப்போ நீங்கள் பெரும்பாலும் யார் அதிகமாக நினச்சிக்கிட்டே இருக்கீங்க? அப்போது அது உங்களுடைய நண்பராக இருக்கலாம், உங்கள் மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம். அதுவும் ஒரு அடிமைத்தனம் தான். அந்த நினப்புலேருந்து அந்த நினப்பு கூட உங்களுக்கு வரக்கூடாது. எப்போ பார்க்குறீங்களோ அப்போ தான் அவங்கள நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் வந்து தனியாக போகிறீங்களா, எல்லாத்தையும் மறந்துடுங்க, எல்லாரையுமே மறந்துடுங்க. மறந்துட்டு தனியாக நடந்து போங்க. ஆனால் திரும்ப வருவீங்க கண்டிப்பாக. நீங்கள் யாரை உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அவங்கள பார்க்கணுன்னு நினச்சி வருவீங்க. அவங்கள அடிக்கடி பார்க்கணுன்னு நினைப்பீங்க. அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பீங்க. இதுதான் மனித வாழ்க்கை. இதனால தான் மனுஷங்க ஒன்றா கூட்டமாக உட்காந்து ஒரு குடும்பமாக கூட்டு குடும்பமாக ஏன் வாழ்கிறாங்க அப்படின்னா, ஒரு தெருவில், ஒரு ஊரில், ஊர் ஊராக ஒரு நிலையாக ஒரு இடத்துல ஏன் வசிக்கிறாங்கன்னா, பிடிச்சவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கணும். நாடோடித்தனமாக வாழ்ந்தால் பிடிச்சவங்ககிட்டேருந்து பிரிஞ்சு போயிடுவோம். அதனால் பிடிச்சவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கணும், அடிக்கடி பார்க்கணும். அதுதான் மனித வாழ். ஆனால் மனசுக்குள்ளே நீ யாரையுமே நினச்சிக்கிட்டு, மனசுக்குள்ளே அடிமைத்தனங்கிறது இருக்கவே கூடாது. யாரையுமே நினச்சிக்கிட்டே இருக்காது, அது ரொம்ப ஆபத்தானது. அதனால தான் வந்து சில காதல்லேருந்து பிரிய முடியாமல் தற்கொலை பண்ணிப்பாங்க. அப்போ அதுவும் தப்பு தானே. காதல் புனிதமானது தான், நல்லது தான். அதுக்காக வந்து அவங்க தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு என்ன காரணம்? நினச்சிக்கிட்டே இருக்காங்க. அந்த நினப்புலேருந்து விடுதலை அடைய முடியலை. நினப்புனால அடிமையாயிட்டாங்க. அந்த அடிமைத்தனம் தாங்க முடியாமல் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. சிலர் பழி வாங்குறாங்க, நினச்சிக்கிட்டே இருக்காங்க, பழி வாங்குறாங்க, பழி வாங்குறாங்க, பழி வாங்குறதுக்காக நினச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்போ நினைக்கவே முடியாதுன்னா உன்னால் பழி வாங்கவும் முடியாது, உன்னால் தற்கொலை பண்ணிக்கவும் முடியாது, யாருக்கும் அடிமையாக முடியாது. நீ மனசுக்குள்ளே ஒருத்தரை பற்றி நினச்சிக்கவே உன்னால் முடியாது, நினச்சிக்கிட்டே இருக்க முடியாதுன்னா யாருக்குமே நீ அடிமையாக மாட்ட.
ஆனால் வந்து உனக்கு பிடிச்சவங்கள பார்க்கணும், அடிக்கடி பார்க்கணுன்னு நினைப்ப, அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு நினைப்ப. ஆனால் இதில் அடிமைத்தனம் கிடையாது. இது வெளியில் தான் பார்க்குறதுக்கு அடிமைத்தனமாக தெரியும். ஆனால் மனசுக்குள்ளே நாம் விடுதலை அடைந்து விட்டோம். இதுதான் மனித நிலை. இந்த நிலையை தான் நம்ம அடைய போகிறோம். நீங்கள் அடைய போகிறீங்க, நான் அடைஞ்சிட்டேன். 2024க்கு அப்புறம் பிறக்கிற குழந்தைகள் இந்த நிலையை அடைந்தவர்களாக பிறப்பார்கள். நீங்கள் அடைய முடியுமா? உங்களில் இருக்கலாம் ஒரு ஒன்று. ஆனால் என்னுடைய நிலையை அடைய முடியாது. இருந்தாலும் ஒரு அமைதியான ஒரு புரிதல் இருக்கலாம். ஆனால் சரியாக சொல்ல தெரில எனக்கு.